வணக்கம் மக்களை, சில் வித் ஜிவிக்கு உங்களை மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். எஸ், முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களை என்டர்டெயின் பண்ணிகிட்ருக்கேன். எஸ், இந்த சினிமா உலகிற்கு வந்து பத்து வருடங்கள் நிறைவடைந்து விட்டது. இதெல்லாம் உங்களுக்காக மட்டும்தான். எத்தனை சோகங்கள், துக்கங்கள், எத்தனை கஷ்டங்கள், எத்தனை இழிவுகள், எத்தனை அசிங்கங்கள், எத்தனை பாராட்டுகள், இதெல்லாம் தாண்டி வந்து உங்களோட அன்பு மட்டும்தான் இன்னைய வரைக்கும் என்னோட உங்களோட அன்பும் மற்றும் எனக்குள்ளே இருக்கிற வைராகியம் மட்டும்தான் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் வாழ வச்சிட்ருக்கு. ஸோ நல்லதே நினைப்போம். இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே சன் டிவிலே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மகாபாரதம், தேவதை, கண்மணி, நிலா, அப்புறமா கங்கா, திருமகள், பாசமலர், இந்த மாதிரி இதுலேயே வந்து இப்போ வந்து அருவியாக உங்கள் சிவசங்கரியாக நடிச்சிட்ருக்கேன். இதனோட ஒரிஜினல் வெர்ஷன், காப்பி வெர்ஷன் கொடுத்துட்டாங்க. ஸோ அதை இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக எனக்கு சின்ன சின்ன மெமரிஸ் எல்லாம் கிடச்சிது. அதெல்லாம் சேர்த்து இப்போ யூடியூப்பில் சில் வித் ஜிவியில் எப்போவுமே ஒரு மெமரிஸாக இருக்கட்டுங்கிறதுக்காக போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கும் நான் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ எந்த மாதிரி வீடியோஸ் என்கிட்ட எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்கிறீங்க. ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக என்னால் வீடியோஸ் போட முடியல, நிறைய விஷயங்கள் போய்கிட்டு இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களோட நான் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். இப்போ இருக்க ஜீவி பிடிச்சிருக்கா, இல்லை இப்போ இருக்க ஜீவி பிடிச்சிருக்கா, இல்லை எப்போவுமே ஜீவி பிடிக்குமா, இதெல்லாம் நீங்கள் தான் சொல்லணும். இது வந்து என்னோடய ஃபேன்ஸ்க்கான வீடியோஸும் எனக்கான வீடியோஸ் மட்டும்தான். ஸோ பிடிக்காதவங்க தயவு செஞ்சு பிளாக் பண்ணிட்டு போயிடுவாங்க. இன்ஸ்டாகிராமும் சேர்த்தி தான் நான் சொல்கிறேன். பாய்.